ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம வந்து என்னோடய ஃபுல் டே ரொட்டீன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். காலையிலேயே வந்து கொஞ்சம் துணியெல்லாம் வந்து பிடிச்சடிக்கிறதுக்காக என் ஃப்ரெண்டு கொடுத்துட்ருந்தாங்க. காலையிலேயே உட்காந்தா தான் அந்த வேலைலாம் முடிக்க முடியும். அப்படி இல்லைனா அங்கிட்டு சாப்பாடு ஆக்குறது, அப்புறம் பசங்களை பார்த்துக்கிறது, அப்படியே டே ஃபுல்லாக போயிடும். அப்புறம் எந்த வேலையுமே பார்க்க முடியாது, மிஷினில் உட்காரதுக்கு டைமே கிடைக்காது. அதனால காலையில் எந்திரிச்சு எல்லா வேலையுமே பார்த்ததுக்கப்புறமா மிஷினில் உட்காந்துட்டேன். அவங்க கொடுத்துட்ற சுடிதார் எல்லாமே பிடிச்சடிக்க வேண்டியது, எப்படியும் ஒரு 10 சுடிதார் பிடிச்சடிக்க வேண்டியதாக இருந்தது. நைட்டி எல்லாமே கட் பண்ணி அடிக்க சொல்லியிருந்தாங்க. அதுவுமே சைட் பை சைடு ஒரு பக்கம் எல்லாமே முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறமா ஹர்ஸு வந்து பசிக்குதுன்னு சொல்லவும் நைட்டு தோசை ஊற்றிட்டு மிச்சம் மாவு இருந்துச்சு, அதை எடுத்து தம்பிக்கு வந்து முட்டை தோசை ஊற்றி பால் ஊற்றி சீனி போட்டு கொடுத்துட்டு அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டான். நம்ம குட்டி தம்பிக்கு பார்த்திங்கன்னா கழுத்துக்குள்ளே வந்து இப்படி தான் ரொம்ப வெக்கையாக இருக்கிறனால நம்மளுக்கு வீட்டில் கரண்ட் இல்லாதது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால அந்த அலர்ஜி மாதிரி கழுத்துக்குள்ளே வேர்த்து வேர்த்து இந்த மாதிரி வருது. இதுக்கு இப்போ க்ரீம் போட்டோன்னே இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. சைட் பை சைடு நம்ம வந்து சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து நான் அடுப்பில் வந்து ஒலை வச்சிட்டேன். நான் எப்போவுமே சாப்பாடு வந்து விறகடுப்பில் தான் சமைப்பேன். அதுவுமே வச்சு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அதனால் எப்பவும் போல் சாம்பார் தான் நம்ம வீட்டில். சாம்பாருக்கு ஜாமான் வந்து அவங்க அப்பாட்ட வாங்கிக்கிட்டு இருந்தேன். இவங்க வந்து வாங்கி கொடுத்துட்டு அவங்க ராம்நாடு வந்து ஆல்பம் வேலையாக போயிருக்காங்க. அதனால் நான் வர்றதுக்குள்ளே சமையல் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரட்டு அப்புறம் வந்து முள்ளங்கி அவங்க இருந்ததை கொடுத்து விட்ருப்பாங்க போல். அதுக்கப்புறம் அண்ணி வீட்டிலேருந்து மாங்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் பீன்ஸு, உருளைக்கிழங்கு இதான் ஒரு நேரத்துக்கு மட்டும்தானே அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும்தான். பீட்ரூட் வந்து சைடிஷ் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் காய்கறி எல்லாத்தையுமே நறுக்கி வந்து நான் சாம்பாருக்கெல்லாம் ரெடி பண்ணி அதையுமே அடுப்பில் போட்டுட்டேன். ஒரு பக்கம் ஒலையும் கொதிச்சிருச்சு. இது வந்து கருப்பரிசி, அதாவது குத்தரிசின்னு சொல்லி சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடு. இது வந்து நெல் அவிச்சு எங்கள் ஆச்சி வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. அதுதான் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைம் நான் சாப்பாடு ஆக்க போகிறேன். நான் நிறைய தடவை சாப்பிட்ருக்கேன். இன்றைக்கி வீட்டில் இங்கே ஃபஸ்ட் டைம் நான் இன்றைக்கி தான் ஆக்க போகிறேன். சாப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு, இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம். அதுக்கப்புறம் தம்பியுமே தூங்கி எழுந்திரிச்சிட்டான். தம்பியை வச்சுட்டு தான் நான் வேலை பார்க்க வேண்டியதாக இருக்குது. தம்பி கீழே கிடக்கவே மாட்றான். அவனை ஒரே தூக்கி வச்சுட்டே தான் நான் வேலை பார்க்க வேண்டியதாக இருக்கும். இன்றைக்கி ஹர்ஸ் இல்லாதனால கொஞ்சம் ஏதோ ஃப்ரீயாக இருக்கேன். அவங்க அப்பாவோட போயிட்டான். அதோட தம்பியுமே கொண்டு வந்து கீழே கொஞ்சம் நேரம் பாய் விரித்து படுக்க போட்டிருந்தேன். அவன் முழிச்சிட்டு தான் கிடந்தான். அதோட நான் சைட் பை சைடு நான் வந்து அடுப்பில் சாம்பார் பார்த்துட்டே நான் வந்து பீட்ரூட் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். பீட்ரூட்டுமே கட் பண்ண விடல, தம்பி கீழே கிடந்து ஒரே கத்திகிட்டே தான் இருந்தான். சரி ரொம்ப கத்த விட்டால் அப்புறம் மூச்சு திணறல் மாதிரி வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு தம்பியை போய் தூக்கிட்டு சரி நம்ம கீழே உட்காந்துட்டு வந்து பீட்ரூட் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை ஃபீட் பண்ணதுக்கப்புறமா கீழே உட்காந்து நாங்கள் ரெண்டு பேருமே பீட்ரூட் கட் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப கஷ்டங்க, கை குழந்தைய வச்சுட்டு வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இப்போ தம்பி வர வர ரொம்ப நசல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். கீழே கிடக்கவே மாட்றான், தூக்கி வச்சுட்டே இருக்க சொல்லி சொல்கிறான். இப்போ நல்லா முகம் பார்த்து பழக்கம் பேச ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் பீட்ரூட் ஒரு பக்கம் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அன்றைக்கி அப்பளம் தான் வந்து பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்தேன். அப்பளமும் ஒரு பக்கம் பொரிச்சிட்டே ஒரு பக்கம் வேலை கட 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 கடன்னு பார்த்து தூங்குறான். ஆனால் என்ன ஒரு 5 நிமிஷம் கூட தூங்க மாட்றான், டக்கு டக்குன்னு முழிச்சிட்றான். இப்போ நான் வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா தம்பி கத்திகிட்டே தான் இருக்கான்.
அதுக்கப்புறம் சாம்பாருக்குமே கையோட அந்த அப்பளம் பொரிச்ச எண்ணெய் இருந்துச்சு, அதுலேயே நான் வந்து சாம்பாருக்கும் தாளித்து ஊற்றிட்டேன். நல்லா கம கமன்னு சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வெளியில் வந்து சாதமும் ஒரு வகையாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதையுமே வந்து வடிச்சிடலாம். வடிக்கும் போது ரொம்ப கவனமாக வடிக்கணும். எனக்கு முன்னாடி சாதம் அடுப்பில் வடிக்க தெரியாது. இப்போ இப்போ வந்து வடித்து வடித்து பழகிருச்சு. சாதமே நான் அடுப்பில் வடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே கிடந்து உள்ளே கிடந்து கத்திக்கிட்டே இருந்தான். தம்பிக்கிட்ட பேசிக்கிட்டே தான் நான் வடிச்சுக்கிட்டே இருந்தேன். பாருங்கள் எப்படி கத்திட்டு கிடக்கான்னு. அவனுக்கு சும்மா இருந்தானே இருந்துருவாங்க. நான் அந்த சைடு இந்த சைடு நடந்துக்கிட்டு இருந்தேன்னா கூட கொஞ்சம் கத்திக்கிட்டே இருப்பான். நான் தூக்குற வரைக்கும் கத்திக்கிட்டே இருப்பான். அதோட ஃபீட் பண்ணி நான் தம்பியை வந்து தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் பீட்ரூட் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை குழம்பு முந்தானத்தை வச்சது இருந்துச்சு. அது வந்து நல்லா சுண்ட சுட வச்சு அதை சாப்பிட்டோன்னா அது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதையுமே ஒரு பக்கம் சுட வச்சுட்டு தம்பிக்கு வந்து தலைக்கு ஊற்றுறதுக்கு தண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அவங்களும் தூங்கி எந்திரிச்சிட்டாங்க. குளிக்க ஊற்றிட்டு இருந்த கேப்பில் பார்த்திங்கன்னா ஹர்ஷும் அவங்க அப்பா வந்து ராம்நாடு போயிருந்தாங்க. ஆல்பம் விஷயமான்னு சொன்னல, கிண்ணி கோழி நம்ம வாங்கி விட்டுருந்தால ஒரு கிண்ணி கோழியை காணோம், ஏதோ பிடிச்சிட்டு போயிருச்சு. அது ஒன்றா இருக்கவும் சரி அதுக்கு ஜோடி வாங்கிட்டு வர சொல்லவும் அந்த ஜோடி தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. தம்பி அதை அழகாக கொண்டுட்டு வந்திருந்தான் அந்த கோழியை. அதுக்கப்புறம் ஈவினிங் போல் குளிச்சுட்டு இழிச்சிட்டு சரி அம்மா வீட்டு சைடு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு போனோம். அங்கே போனோடனே பார்த்திங்க அப்படின்னா ஆடு எல்லாம் குட்டிலாம் ஓடிக்கிட்டு தெரிஞ்சோடனே தம்பி அதை பார்த்துட்டு நல்லா சிரிச்சிட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் நாங்கள் அன்றைக்கெல்லாம் உட்காந்து ஆடு எல்லாமே பார்த்துட்டு அம்மா கூட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அதோட வீட்டில் வேலை இருக்குது விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். தம்பி வந்து ஹர்ஷ் அங்கேயே தூங்கிட்டான். வீட்டுக்கு வந்தோடனே கடகடன்னு வீடை வந்து கூட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் தம்பி தூங்கவே இல்லைங்க. எப்போவுமே பகலில் தூங்க வைக்கிறது ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். ஆனால் நைட்டு வந்து கரைச்சல் பண்ணவே மாட்டான். நைட்டு சாயந்தரம் போல் ஒரு 6 மணி 6:30 போல் தூங்கிட்டான் அப்படின்னா நைட்டு நானாக தூக்கி ஃபீட் பண்ணால் தான். அதுக்கு இடையில அவனாக எந்திரிக்கவே மாட்டான். நைட்டு கரைச்சல் இல்லவே இல்லை. அந்த வகையில் வந்து ஒன்றும் இல்லை, அவனையும் குத்தம் சொல்ல முடியாது இல்லைங்களா. பகலைக்கு ஃபுல்லாக முழிச்சிட்டு நைட்டு கரைச்சல் இல்லாமல் தூங்குறான்ல, அது வரைக்கும் சந்தோஷம்தான். சில குழந்தைங்க வந்து பகலில் நல்லா தூங்குங்க, நைட்டு கரைச்சல் பண்ணுங்க. ஹர்ஷும் சரி கலையும் சரி ரெண்டு பேருமே அந்த நைட்டு கரைச்சல் இல்லாமல் நல்லாவே இருக்காங்க. அதுபடி பார்த்திங்கன்னா நான் நின்று கூட்டிகிட்டு இருக்கவும் தம்பி கத்திகிட்டு இருந்தான். அதோட தம்பியை தூக்கி வச்சுட்டே ஒரு பக்கம் நான் வேலையுமே பார்த்துட்டே இருந்தேன். நீங்கள் இந்த மாதிரி சேலஞ்சிங்கான வேலைகளையெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வீடெல்லாம் கூட்டி முடிச்சதுக்கப்புறமா தம்பியை வந்து நான் ஊஞ்சலில் போட்டுட்டு செடியில் வந்து பூ கொஞ்சோன்னு இருந்துச்சு. நான் வந்து கடையில் வந்து பூ வாங்கவே மாட்டேன். செடியில் பூக்கிற பூவை வச்சே நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் சாமி கும்பிட்றதுக்கு. எனக்கு அதுவுமே கரெக்டாக வந்துடும். ஒரே ஒரு ரோஸ் பூத்து இருந்துச்சு, அதையுமே வச்சுட்டு
இந்த பூ பிடுங்கிட்டு இருந்த கேப்லேயே பார்த்தீங்க அப்படின்னா தம்பி உள்ளேருந்து ஒரே கத்த அழுக ஆரம்பிச்சிட்டான். அதோட பூ பறித்ததை வந்து ஒரு ஓரமாக வச்சுட்டு தம்பியை தூக்கிட்டு கொஞ்ச நேரம் வெளியில் வந்து வேடிக்கை பார்க்க கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த செடி கொடி இந்த இலை எல்லாமே ஆடுறதை வந்து நல்லா கூர்ந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டான் தம்பி. அதை தான் பார்த்து வேடிக்கை காமிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கோழி எல்லாமே வெளியில் நின்று கத்திட்டு இருந்துச்சு. அதனால அதுக்கு கதவையுமே திறந்து வச்சுட்டு பாய் வந்து இன்றைக்கி அலசி போட்டிருந்தேன். அதுவுமே வெளியில் எடுக்காமல் கிடந்துச்சு. சரி அதையுமே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த வியூ பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். அந்த பார்க்க அந்த மரங்கள் நின்று அந்த காற்றுக்கு ஆடுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாருக்குமே வந்து நம்ம லைஃப்பில் வந்து ஒரு சொந்த வீட்டில் இருக்கணும், சொந்தமாக இடம் வாங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்கும். அதுவுமே எனக்கு ஒரு ரொம்ப ஒரு பெரிய ஆசையாக இருந்தது. நம்மளும் ஒரு இடம் வாங்கணும், ஒரு ஒரு சென்டுனாலும் வாங்கி அதில் ஒரு கூரை வீடாவது போட்டு நம்ம பசங்களோட நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய பல நாள் ஆசை. எல்லோரும் சொல்லுவாங்கள்ல, தோத்தா ஜெயிக்கணும்னு தோணும், அவமானப்பட்டால் தான் சாதிக்கணும்னு தோணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயலாக் ஒன்று வரும் ஏதோ ஒரு மூவியில். அந்த ஒரு இதுதான். ரொம்ப அவமானங்கள், ரொம்ப ஒரு கடினமான சூழ்நிலைகள் எல்லாத்தையும் தாண்டி நமக்கான ஒரு இடம், ஒரு வீடு, நம்ம ஃபேமிலி அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். எங்களோட விடாமுயற்சி தான் எங்களோட வெற்றியாக நாங்கள் இப்போ நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து இருக்கோம். நான் சைட் பை சைடு அப்படியே உங்ககிட்ட பேசிக்கிட்டே தண்ணி எல்லாமே அள்ளிட்டு வந்து நான் பாத்திரம் விளக்குறதுக்கு உட்காந்துட்டேன். என்ன தான் கரண்ட்டு இருந்து என்ன தான் வசதி வாய்ப்பு எல்லாமே இருந்தாலும் நம்மளாக தண்ணி கிணத்துல இறைக்கிறது, நம்ம கீழே இப்படி உட்காந்து பாத்திரம் கழுவுறது, முத்தம் கூட்டுறது, இந்த ஒரு இது செடிக்கு தண்ணி நம்மளாக இறைச்சி வாளியில் இறைச்சி கொண்டு போய் ஊற்றுறது, அதெல்லாம் எவ்வளோ பெரிய வரம் இல்லைங்களா? அப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் கமெண்டில் கேட்டிருந்தாங்க, பாம்புலாம் வராதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக பாம்புலாம் நிறைய வரும், பாம்பு குட்டிலாம் வரும். நான் நிறைய டைம் பார்த்துருக்கோம், நிறைய பாம்பை வந்து நாங்கள் துரத்திலாம் விட்டுருக்கோம். இங்கே வந்து சுற்றி வந்து உடமரம் இருக்கிறனால பாம்பு வரும், அப்புறம் பூரான், தேள் எல்லாமே வரும். எல்லாத்தையும் பற்றி விட்டுட்டு நாங்கள் பசங்களை வச்சுட்டு இந்த வீட்டில் தான் இருக்கோம். வேறு என்ன பண்ண முடியும்? நம்ம வீடுன்னு ஆனதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இருந்து தானே ஆகணும். அந்த மாதிரி தான் இருந்தாலும் நான் வந்து பசங்களை வந்து நான் சேஃபாக வந்து பார்த்துப்பேன். எதுவுமே வராத அளவுக்கு நான் வீட்டை கூட்டிகிட்டே இருப்பேன், ஒரே சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நான் துணிலாம் செல்ஃபில் இருந்துச்சு அப்படின்னா 2 நாளைக்கு ஒரு தடவை அது எல்லாத்தையுமே நான் உதறி விட்டு நான் மடித்து மடித்து வச்சுருவேன். ஏன்னா அடசலாக இருந்துச்சுன்னா அந்த நம்ம செடி எல்லாமே இருக்கிறனால, மரங்கள் இருக்கிறனால எல்லாம் வந்து வீட்டில் தான் அடையும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நான் அதில் வந்து எப்போவுமே வந்து நான் கவனமாக இருப்பேன். அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசிகிட்டே நான் சாமியுமே கும்பிட்டு முடிச்சாச்சு. நைட்டுக்கு வந்து பகலைக்கு வச்ச சாம்பார் இருந்துச்சு, தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டோம். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.